இந்திய தேர்தல் ஆணையம் நடுவண் அரசிற்கு ஆதரவாக ஒருதலைபட்சமாக செயல்படுகிறது என கூறியுள்ள சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு, SIR நடவடிக்கை இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கியுள்ள அடிப்படை உரிமையை அவமானப்படுத்தும் செயல் என குற்றம் சாட்டியுள்ளார்.
சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்தம் என்ற முறையில் நம்முடைய தேர்தல் ஆணையம் சரியான முறையில் நடைபெறவில்லை. அவர்கள் ஒருதலைப்பட்சமாக மத்தியில் ஆட்சி செய்கின்றவர்களுக்கு துணை போவதாக எல்லா தரப்பிலையும் அவங்க குற்றம் சாட்டுறாங்க. ஒரே ஒரு கேள்வி உங்க மூலமா நான் சொல்றேன். இந்த SIR அந்த திருத்த பணிகள்ல யாருக்கும் பயமும் இல்லை, ஒண்ணும் இல்லை. நான் ஏற்கனவே பல முறை வாக்களிச்சிருக்கேன், எனக்கு வாக்காளர் இருக்கு. நான் எதுக்கு புதிய படிவம் எழுதி கொடுத்து என் வாக்கை நான் சேர்க்கணும்? நீ கேளுங்க, நான் ஜனநாயக நாட்டுல எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. எனக்கு நான் அடிப்படை உரிமை உள்ளவன். இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. உச்ச நீதிமன்றத்துல நான் நினைக்கிறது, ஒரு வாக்காளர் போய் நான் எதுக்கு உங்ககிட்ட புதுசா சேரணும், என்னைய எதுக்கு அவமானப்படுத்துறீங்க? நீங்க வழக்கு போடணும், நல்ல தீர்ப்பு கிடைக்கும்.